கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிரு, வர்றது N K K N டெண்டா. வேட்டையாடவே வெறியோடு சுத்துறான், வேட்டையில் புலியாகவே அசராம வந்து நிப்பா. N K K N டா, N K K N டா.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும் N K K N பேஜால் இந்த மண்டபச்சலுக்கு எதிராக நாங்கள் வீடியோ போட்டு கொண்டு தான் வந்தோம். ஆனால் அவனுக்கு என்னைய வந்து அடையாளம் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நான் மூஞ்சி காட்டி பேசினேன் தானே, அதனால் கண்டுபிடிச்சிட்டான். இவனா பெருசாக கண்டுபிடிக்கிறதுக்கு இவனுக்கு அந்த அளவுக்கு மூளை ஒன்று இல்லை. ஆனால் நான் இவனோட ஏரியாவுக்கு போன நேரம் பள்ளிக்கு தான் போனேன். ஆனால் இவர் இவர்கிட்ட சண்டை தான் காட்டினார். நான் பயமேண்டா பேட்டிக்க மாட்டேன். எனக்கு இவனுக்கு கையோங்கி அடிக்க இருந்துச்சு. ஏன்னா என்னைய நம்பி நிறைய பேர் இருக்கிறான். அல்லாக்கு பிறகு நான் தான் என்னை ஃபேமிலியை நான் தான் பார்க்கணும். அப்போ இவன் மேலே நான் கையை வச்சா, இல்லாட்டி எங்களோட டீமில் யார் சரி இவன் மேலே கையை வச்சாலோ எல்லாத்தையும் நிப்பாட்டினேன். இல்லாட்டி அந்த நேரமே போயிட்டு இவனுக்கு சாத்து சாத்துன்னு சாத்திப்பாங்க. நான் தனியாக போன நேரமே இவனால் ஒன்றும் செய்யலை. போய்க்கு அந்த சின்ன வயசில் உமாக்கு கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க தானே, அதே மாதிரி உமா கிட்ட போ சொல்கிறான், இங்கே பாருங்கம்மா உங்களுக்கு ஏசி நான் வந்திக்கிறான் சொல்லி. அப்போ அந்த மாதிரி பொண்ணு டைப். ஏண்டா இவன் வந்து உழைக்காதவன், என்னையை நம்பி என் ஃபேமிலி இவன் மே இவன் மேலே நான் கையை வச்சேனும் கடைசியில் இவன் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு படுப்பான், என்னையை அரெஸ்ட் பண்ணுவான். அப்போ எனக்கு வெளிநாட்டுக்கு வரையில. இவர் வாரத்துக்கு போகிறோம் என்ன சொன்னார், ஸ்ரீலங்கா வந்ததுக்கு பிறகு என்னை அனுப்ப மாட்டேன். இப்போ நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேன். எனக்கு இவன் மேலே கையை வச்சு கடைசியில் நான் ஜெயிலுக்கு போக விரும்பலை. ஏன்னா என்னை நம்பி என் குடும்பம் இருக்கு. இவனே மாய் நான் இல்லை, மற்றவங்க கிட்ட பிச்சை எடுக்கிறவன் இல்லை, ஆயிரத்தி ஐநூறு கிலோ அரிசியை களவெடுக்கிறவன் நான் இல்லை, அல்லக்கு பயந்தவன், உழைச்சி தான் தின்றமில்லை. இவனே மாய் இவன் பொண்டாட்டியை இம்ரான் மன்னிச்சுக்கோங்க, இம்ரானுக்கு கூட்டி கொடுத்து நான் லைசன் எடுக்கல. ஏண்டா இவன் ரெண்டாயிரத்தி பதினேழு எல்லாம் கஞ்சா அடித்து அந்த மாதிரி சாட்டராவி இருக்கின்றான். அப்படி சாட்டராவி இருக்கிற நேரம் தான் இவனுக்கு இம்ரான் அறிமுகம் கிடைச்சி இம்ரான் வந்து இவனை பொண்டாட்டியை வச்சு கொண்டிருந்தான் ஒரு எட்டு மாதம். அந்த வடிவேல் படத்தில் அந்த ஐயர் கூட அனுப்பிட்டு தான் பேக்கரியை கொடுத்த மாதிரி இவன்ட பொண்டாட்டியை இவன் வந்து இம்ரானோட அனுப்பிட்டு தான் இவன் லைசன் எடுத்தான். இம்ரான் வருவான், சாவியை கொடுத்தான்னு இவன் அவட வாகனத்தில் இவர் சுற்றுவார். அவனோட பொண்டாட்டி இவனோட இவன் வீட்டுக்கு போவான். அவன் வீட்டுக்கு போகிற நேரம் இவர் வெளியே வந்துடுவார். அது கோகிலால எல்லாத்துக்கும் தெரியும். எட்டு மாசமாக வச்சு கொண்டிருந்தானே இம்ரான். இம்ரான் வெரி சாரி, ஏன்னா நீனும் தப்பு செஞ்சாய், நீங்கள் தப்பு செஞ்சதுக்கு எனக்கு அதை மறைக்காம இருக்கல. என்ன நீ இன்னொருத்தண்ட பொண்டாட்டியை வச்சு கொண்டிருந்த, அது இந்த கபர மூதேவியோட பொண்டாட்டி, வேற ஒத்தனையும் கிடைக்கலையாடா, அவட மூஞ்ச பாரு பார்க்குற மாதிரி ஆயிக்குது. ஆ பொண்டாட்டியே கூட்டி கொடுத்தவன் சல்லிக்கா வேண்டும் லைசன் எடுக்கிறதுக்கு வாகனத்தை கொடுப்பாரு, சாவியை கொடுத்துட்டு அவன் வந்து இவன் மண்டபஜிலி வாகனத்தை ஓட்டுவான், அவன் இவன் பொண்டாட்டியை ஓட்டி கொண்டு இவன் ஓட்டுவான். அது பிறகு இவன் வந்து எல்லாம் முடிச்ச பிறகு சாவியை கொடுப்பான், அவன் வெளியே வருவான். அதே மாதிரி தான் நடந்திருக்கு. நான் பொய் சொல்லலை.
கோகிலா லைனில் போயிட்டு கேட்டால் சொல்லுவான். யாரும் இல்லாத நேரம் சண்டித்தனம் காட்டுறது இல்லை. இது நான் உன்னை கமைக்கே வந்தேன், நீ எங்கடா வந்தாய்? நீ தைரியமான ஆளுன்னா நீ எனக்கு அடிச்சிப்பாய். நீ அடித்தா நான் உனக்கு அடிச்சிப்பேன், உனக்கு நான் அடித்தா நானும் முள்ளுக்கு போயிட்டு. அது மட்டும் இல்லை, என்னோட ஈக்கிறவனும் வருத்தத்தில் புலக்கூடாது. உன்னை மேலே கையை வச்சு யார் அடித்தாலும் நீ என்னையே தான் பிடிப்பாய். அப்புறம் எனக்கு வெளிநாடு வரையில நான் உழைச்சி தின்றவன். நான் இருக்கிற நாடையும் உனக்கு சொல்கிறேன், துபாயில் தான் இருக்கிறேன் நான். உனக்கு துபாய்க்கு வரையிலாவே நீ ஐஃபோன் களவெடுத்து அவுப்பட்டவன். உனக்கு துபாயில் நீ பிளாக் லிஸ்ட். உன்னைய மாதிரி பொண்டாட்டியை கூட்டி கொடுத்து ஆ மற்றவங்கிட்ட பிச்சை எடுத்து வாழ்கிறத விட தூக்கு மாட்டி சாவலாம். நான் உனக்கும் எனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் நீ ஒரு பொம்பளைக்கு கறி வேலை செஞ்சுக்கிற, நீ எல்லாத்தையும் கறி வேலை தான் செய்கிற. கண் ஆப்ரேஷன் சொல்லி அவக்கு வீடியோ போட்டு அவக்கு தேவையானது மூணரை லட்சம், நீ கிட்டத்தட்ட ஒம்பது லட்சத்துக்கு மேலே எடுத்துக்கிற. அந்த மூணரை லட்சம் அவ கொடுத்திக்கிற கண் ஆப்ரேஷனுக்கு. ஆனால் அவளை வச்சு நீ கிட்டத்தட்ட ஆறரை லட்சத்துக்கு மேலே சம்பாதிச்ச. அது எப்படி நான் சொல்லவா? அவக்கு அக்கௌண்ட்டும் இல்லை, நீ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து அவட பேங்க் புக்கையும் ஐடி கார்டையும் நீ எடுத்துட்ட. ஏன் அவக்கு சல்லி எடுக்காம உன்னோட நம்பரை கொடுத்திக்கிறாய், அக்கௌண்ட் நம்பர் திறக்கிற நேரம் அப்போ உனக்கு வார அமௌண்ட் எல்லாம் நல்லா தெரியும், இவ்வளோ இந்த பொம்பளோட அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. அவக்கு மூணாறு லட்சம் கொடுக்குற மாதிரி கொடுத்து நீ வீடியோ போடுறதுக்கு ஆறரை லட்சம் எடுத்துக்கிறாய், கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கிட்ட எடுத்துக்கிறாய். கல்லண்டா நீ, இப்படித்தான் நீ பொழைக்கிறே. நீ பேசி வேலை பொண்டாட்டியே கூட்டி கொடுத்து நீ லைசன்ஸ் இருக்கிறேன்டா, இதெல்லாம் உனக்கு பெரிய வேலை இல்லை. எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களை நம்பி எங்களோட ஃபேமிலி இருக்குது, என் பொண்டாட்டி பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு நாங்கள் அவங்கள நல்லா பார்க்கணும், அவங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும். நாங்கள் வெளிநாட்டில் தான் கஷ்டப்படுறோம், பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தாலும் நாங்கள் உழைச்சி அனுப்புகிறோம். என்ன உன்னைய மாதிரி பொண்டாட்டியை கூட்டி கொடுத்து நாங்கள் சம்பாதிக்கிறவன் இல்லை. உனக்கு நான் கையை வச்சிருந்தா நானும் உள்ளுக்கு போயிட்டு இருப்பேன். பொண்டாட்டி பிள்ளை இருக்கிற சுட்டித்தான் நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம், இல்லாட்டி எல்லாமே சண்டியன் தான். உனக்கு பொறுமையாக தான் பதில் கொடுக்கணும். அப்போ நீ இப்படி அந்த பொம்பளை ஏமாத்தின சுட்டி தான் நான் உனக்கு வீடியோ போட வேண்டிய நிலைமை ஆச்சு. இல்லாட்டி உனக்கு எது உனக்கும் எனக்கும் அந்த நில தகராறு ஊடு தகராறு இல்லை. நான் உன்னைய வந்து ரெண்டு தடவை தான் கண்டிக்கிறேன். ஆ பொண்ணே நான் வாத்தல அந்த சின்ன பொட்டியோட அக்கௌண்ட்டே கல அக்கௌண்ட் டிக்டாக் அக்கௌண்ட்டே களவெடுத்திருக்கேன் பார்த்தியா உன்னோட கல்லை புத்தி. நீ வந்து இப்போ என்னை வெளிநாடு அனுப்ப மாட்டேன்னு சொன்னாய், ஆனால் நான் இப்போ வெளிநாடு வந்திருக்கிறேன். நான் வந்து எனக்கு உனக்கு அடிக்கிற பெரிய வேலை இல்லை. எங்களோட பொடியமாரும் வர்றதுக்கு நான் உனக்கு அடிக்கிறதுக்கு எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சேன். ஏன் அவனுக்கு வந்து உன்னை அடித்தாலும் நான் தான் உள்ளுக்கு போயிடும். அது சுட்டி என்னைய நம்பிக்கிறவங்களும் வருத்தத்தில் விழக்கூடாது. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து ஒரு சமுதாயத்துக்கு நல்லது தான் சொல்கிறோம். இந்த பக்கத்தால் போகாதீங்க, போனால் புடுவீங்க, மாட்டிப்படுவீங்க. அதே மாதிரி தான் உன்னோட விஷயத்தில் நாங்கள் செய்கிறோம். நீ கல்லண்டா, நீ உழைச்சி தின்னாதவன், உன்னோட பொண்டாட்டியே கூட்டி கொடுக்குறவன், உன்னோட குடும்பம் எடுக்க வழி இல்லை, உன்னோட வாப்பம் பெரிய கல்லன், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இன்ஷால்லா என் விஷயங்களுக்கு நிறைய முடிச்சுட்டு பொறுமையாக வந்து உன்னை பீஸா மக்காமலே வச்சு உனக்கு தவப்போம். அப்போ அந்த நேரம் காலம் வரும், அதுவும் காலம் நாங்கள் அவசரப்படக்கூடாது இல்லையா?
இன்ஷா அல்லாஹ் மை மக்களே, இந்த வேசாமோனை நான் விட மாட்டோம். இவன் பெரிய கல்லன். இவன் வந்து இப்போ நான் துபாயில் இருக்கிறேன், உன்னையால் ஏண்டியே செய், ஆனால் உனக்கு துபாய்க்கு வரையிலாவே. நீ ஐஃபோன் களவெடுத்து அவுப்பட்டவன், சாஜலை உனக்கு அடி அடின்னு அடிச்சு மீக்கிறாங்க. நிறைய விஷயங்களுக்கு உன்னை பற்றி அதை பற்றி எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. நீ கல்லண்டு உலகமாக கல்லண்டு எல்லாத்துக்கும் தெரியும். இனிமையாக சரி உழைச்சி தின்னு. பொண்டாட்டியெல்லாம் கூட்டி கொடுத்து இப்போ இம்ரானுக்கு கூட்டி கொடுத்தமா என்ன, எத்தனை பேருக்கு கூட்டி கொடுக்குறியா தெரியாது. கோகிலா லைனில் போயிட்டு நீங்கள் விசாரிச்சுட்டா தெரியும். எட்டு மாதமாக வச்சு கொண்டு இருந்திருக்கிறான். இவன் வாகனத்தை ஓட்டினான், இம்ரான் இவன் பொண்டாட்டி ஓட்டினான். சொல்ல வேண்டிய நிலைமை மக்களுக்கு, அதுதான் சொல்லியாச்சு. மற்றது இவனை மദ്രസാல விட்டு வில விரட்டி அடிச்சுக்கிறாங்க போல. ஏன்னா அங்கேயும் ஏதோ தில்மொழி செஞ்சு இவன் வந்து யாரையுமே விட்டு வைக்கிறது இல்லை. உங்களுக்கு தெரியும், அந்த மட்டக்குழியில் ஒரு பொண்ணையும் கிட்ட போயிட்டு அவனுக்கும் சல்லி கொடுக்காம வந்திக்கிறான். அந்த மாதிரி ஒரு கெரியன் இவன். அதனால் இவனை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை தெரியுமா. நான் இவனுக்கு அடிக்காதது காரணம் நீ தானே. ஏன்னா இவன் மேலே கையை வச்சா கடைசியில் ஏன குடும்பம் நடுத்தெருவில். என்ன நான் தான் தின்ன கொடுக்கணும், அல்லாக்கு பிறகு நான் தான் நிற்கிறேன் என் குடும்பத்தை பார்க்க. இவனை மாய ஒருத்தக்கிட்ட பிச்சை எடுத்து பொண்டாட்டியை கூட்டி கொடுத்து பிளவலை காட்டி மூஞ்ச காட்டி சீரழிச்சு அப்படி வாழணுன்ற அவசியம் இல்லை. நாங்கள் உழைச்சி திங்கிறோம் தெரியுமா. இவனை பற்றி வீடியோ நான் இனி மூஞ்ச காட்டியே பேசுவேன். அடே பொண்ணேனே, பொண்டாட்டியை கூட்டி கொடுத்தவனே, இம்ரானுக்கு கூட்டி கொடுத்தவனே, அந்த பொடியன் அக்கௌண்ட் நம்ப இதை கொடுடா, டிக்டாக் அக்கௌண்ட்டு அதையும் களவெடுத்திக்கிறியேடா. ஆ உன்னை கல்லை குத்தி போவலையாடா, நீ நல்லவனாடா நீ. ஆ சல்லி கொடுத்தா மதம் மாறுவாய்டா, இஸ்ரேல்காரனுக்கே கடைக்கு போவாய் நீ, இஸ்ரேல்காரனுக்கு கூட்டி கொடுப்பாய் உன் குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையும். பேசி வேலை இல்லை மை மக்களே. இந்த பொண்ணையனுக்கு நாங்கள் நல்ல பாடம் கொடு கற்றுக் கொடுப்போம். எங்களோட டீமில் இருக்கிற யாருமே இவனுக்கு கையை வச்சு வருத்தத்தில் பொழுவுறது எனக்கு விருப்பம் இல்லை. இல்லாட்டி இவனுக்கு அடிக்கிற பெரிய வேலையில் இவன் கமைக்கே போனேனே. அப்படி நான் பயம் என்ன நான் பேட்டிக்க மாட்டேன். அல்ல வந்து எனக்கு பொறுமையை கொடுத்தான் அந்த நேரம். இவன் மேலே நான் கையை வச்சிருந்தா இப்போ நான் இந்த வெளிநாட்டில் இந்திக்க மாட்டேன். ஏன்னா அடிக்கிறேன்னா இவனுக்கு சும்மா அடிக்கக்கூடாது. ஓசி சோத்தில் ஓசி கண்ணாடியை போட்டுக்கொண்டு ஆ பொண்டாட்டியை கூட்டி கொடுத்து கொண்டு பிள்ளைண்டு மூஞ்சி சீரழிச்சு கொண்டு ஆ அவனுக்கு இது இல்லை அது இல்லைன்னு பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான். இப்படியா கொண்டு வந்த கல்லுன்னா நம்பாதீங்க. நாங்கள் அவ்வளோதான் எங்களுக்கு சொல்ல இவனை பற்றி தெரியுமா. அந்த பொம்பளோட கண் ஆப்ரேஷனுக்கு மூணரை லட்சம் கேட்டு ஆறு ஆறு லட்சம் இவன் கடிமடி. எப்படி அக்கௌண்ட் நம்பரையும் இவன் மொபைல் இதுக்கு தான் வார அமௌண்ட் எல்லாம் வரும். அப்போ கொடுக்குற மாதிரி மூணரை லட்சத்தை கொடுத்து இந்த பக்கத்தால் ஆறு லட்சம் கிட்ட அடிச்சிட்டான். அப்படியா கொண்ட கள்ளன் இவன். இவனை நம்பாதீங்க. ஏதாவது சரி செய்யணும் என்றால் அல்லாக்கா வேண்டி உங்களோட கையால் நீங்கள் செய்யுங்க, மறைமுகமாக செய்யுங்க. வலது கைக்கு கொடுக்குற வலது கையால் கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாது. ஆனால் இவனை கையில் நீங்கள் எது கொடுத்தாலும் உலகத்துக்கு தெரியும். அதை அல்ல ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அவ்வளோதான் எனக்கு சொல்லிடுமே இவனை பற்றி. எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
எவனாய் இருந்தா எனக்கு என்ன என்ற பேரில் ஏமாற்றும் நயவஞ்சகரே, ஒரு வெளிச்சம் போட்டு காட்டுவதே நம் வேலை.